நம்ம ராஜாவுக்கு ரொம்ப வயசாயிடுத்து, தொண்டு கிழமா போயிட்டார். யாருமே பேச்சு துணை கூட யாரும் ஆளே இல்லை. சரி, ஒரு நண்பன் போகணும் இல்லையா, யாருக்காக இருந்தாலும். ஒன்று இப்போ அவர் ஆட்சி செய்யலை, அவருடைய மாப்பிள்ளைகள்லாம் ஆட்சிக்கு வந்துட்டார். இந்த வயசான தொண்டு கிழத்துக்கு ஒரு துணை வேணும், ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஆள் வேணும். இப்போயா இருந்தால் நாலாவது கல்யாணம், எட்டாவது கல்யாணம், பன்னெண்டாவது கல்யாணம்லாம் பண்ணிக்கிறா. ஆனால் இவர் என்ன பண்ணலை, எனக்கு பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஆம்பளை இருந்தால் போரும்பா, வேறு எதுவும் வேண்டாம். யார் அங்கே? உடனே ஒருத்தர் வந்தார். அது ஒரு மரம் இருக்குல்ல அந்த ஆற்றுப்படுகையில், அதுக்கு பக்கத்தில் கண்ணு தெரியாமல் ஒருத்தர் இருப்பார், அவரை போய் அழைச்சிட்டு வாயேன், நான் பேசின்னு இருப்பேன் அவரோடு. உடனே அந்த கண்ணு தெரியாத உடனே அழைச்சின்னு வந்துட்டார். இதுதான் கதையோட கிளைமேக்ஸ், இறுதி காட்சி. அழைச்சின்னு வந்துட்டார். அழைச்சின்னு வந்த உடனே ராஜா சொல்லுங்கோ, இத்தனை நாளாக என்னாச்சு, ஆய் போய் போய் அடுத்தது ஐயா போய் சுவாமி போய் நண்பா நண்பா நீ என் கூடயே இருந்துடுறியா? அவர் சொல்கிறார், எனக்கு மரமும் ஒன்று தான், மாட மாளிகையும் ஒன்று தான், எனக்கு எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, நான் எங்கே வேணாலும் என்ன பண்ணுவேன், நான் இருந்துப்பேன். அப்போ ரொம்ப சந்தோஷம்பா, நீ என் கூட இருந்துக்கோ. அப்போ அவள் ரெண்டு பேரும் ஒன்றா தங்க ஆரம்பித்தா. யார்? நம்ம ராஜாவும் அந்த கண்ணு தெரியாத நபரும் தங்க ஆரம்பித்தா. பேசுவா இல்லையா, பேச்சுவார்த்தையின் போது அந்த ராஜா வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறார். நான் எப்பயுமே ராஜாக்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, என்னென்னா நமக்கு மனசில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் உடனே மந்திரிமார்கள்ட்ட கேட்பா, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாகவே மனம் இருக்கிறதா இல்லை செயற்கையாக பூக்கள் வைப்பதனால் மனம் இருக்கிறதா? இந்த கேள்விகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, அந்த சந்தேகத்தை எனக்கு வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சமாக அசிங்கமாக இருக்குது, அந்த சந்தேகத்தை நீ நிவர்த்தி பண்ணி வைக்கிறியா எனக்கு அப்படின்னு கேட்குறார். ராஜா, உங்களுக்கு தான் அசிங்கமும் நல்லதும், எனக்கு அனைத்தும் ஒன்றுதான். எனக்கு இந்த கையில் உங்களுக்கெல்லாம் என்னது சந்தனம் ஓடுறது, இந்த பக்கம் உங்களுக்கு சாக்கடை ஓடுறது, உங்களுக்கு வேணுங்கும் பொழுது இரண்டு கையும் ஒரு சேர மணங்கும்னு தெரியாத ஆட்கள் நீங்கள். அதனால் சந்தனம் வேணும்னு பூசும்போது இந்த கை சாக்கடையும் சேர்த்து அள்ளி பூசுங்கிறது உங்களுக்கு தெரியாதனால தான் அசிங்கன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன், அவமானங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். நீங்கள் சந்தனத்துக்கு எப்போ ஆசைப்படலையோ சாக்கடை உங்களை அண்டாது. அதனால் உங்கள் மனசில் என்ன கேள்வி இருக்கோ சும்மா கேளுங்க, அசிங்கம்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா கேளுங்க. நான் யார்கிட்ட போய் சொல்ல போகிறேன்? சுற்றி முற்றி பார்க்குறேன், யாரும் இல்லை, கொஞ்சம் எனக்கே சொல்ல வெக்கமாக இருக்குது, சும்மா சொல்லுங்க ராஜா. எல்லாரும் என்னை பார்த்து பிச்சைக்கார ராஜா, பிச்சைக்கார புத்தி கொண்ட, பாருங்க பிச்சைக்கார ராஜா, ராஜான்னாலே எல்லாம் இருக்கணும். பிச்சைக்கார புத்தி இருக்கு இந்த ராஜாவுக்கு. விஷயம் ரொம்ப பக்கி மாதிரி நடந்துக்கிறான். எல்லாரும் என்னை பார்த்து பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் புத்திங்கிறாளே, அதுக்கு காரணம் என்னப்பா? உனக்கு ஏதாவது ஒரு யோசனை. அவருக்கு வயசு எண்பத்தஞ்சாயிருது. இதை எத்தனையோ வருஷமாக மனசில் வச்சுட்டு இருந்திருக்காரு பாருங்க. தனக்கு பிச்சைக்கார புத்திங்கிறத மனசில் வச்சுட்டு இருந்திருக்காரு ராஜாவுக்கு. பார்த்தீங்களா? உடனே ஆமாம் ராஜா, உங்களுக்கு பிச்சைக்கார புத்தி தான், நீங்கள் சந்தேகம்லாம் வச்சுக்க வேண்டாம். என்னப்பா என்னை பார்த்து பிச்சைக்கார புத்தி? ஆமாப்பா, சந்தேகப்படப்படாதீங்க, உங்களுக்கு பிச்சைக்கார புத்தி இருக்கிறத ஏற்றுங்க அப்படின்ட்டார். என்னப்பா ஏற்றுக்க சொல்கிறியப்பா, ஏதா நீ சொல்லு பார்ப்போம், நான் என்ன அப்படி பண்ணேன், என்ன நான் அப்படி பிச்சை, எவ்வளோ நான் பெரிய ராஜாவாக இருந்திருக்கேன், நடுவில் கொஞ்சம் பஞ்சம் இருந்தது, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, அதுக்காக நீ என்னை பார்த்து பிச்சைக்காரன்னு ஆமான்னு சொல்லாமா? நீ இல்லை, நான் பயங்கரமான ராஜா, நான் நல்லதெல்லாம் பண்ணியிருக்கேன், நீ அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தா என்னை போய் பிச்சைக்கார ராஜான்ட்டியே, எனக்கு காரணம் சொல்லு. அதுவா ராஜா, முதல் முதல்ல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்களும் உங்கள் மந்திரியும் அந்த ஆற்று படுகைக்கு வந்தேன். அப்போ வந்து தெரியாமல் அந்த குமட்டி பழத்தை சாப்பிட்டேன். அவர் வந்து வாந்தி எடுத்து உயிருக்கே ஆபத்தான நிலைக்கு போனார். அப்போது நான் முன்னாடியே சாப்பிடாதேன்னு காப்பாற்றினேன். சாப்பிட்ட பிறகு அந்த பஞ்சமுக இலையை கொடுத்து காப்பாற்றினேன். உங்கள் மந்திரியோட உயிரை காப்பாற்றியதுக்கு நீங்கள் எனக்கு என்ன சன்மானம் கொடுத்தேன்? உண்மையான ராஜ புத்தி இருக்கிற ராஜாவாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? கழுத்துலேருந்து ஒரு வயிறை அட்டிகையை அவிழ்த்து குடுத்து கொடுத்துருக்க வேண்டாம், உனக்கு இயல்பில் வர வேண்டாம். இல்லையே, நீ செப்பு காசை கொடுத்து என்னை பட்ட சாதம் தானே சாப்பிட சொன்னேன். இது மட்டும் இல்லை, ரெண்டாவது, உன்னோட ஊருக்கு பஞ்சம் பஞ்சமாக இருக்கும் பொழுது ஒரு வைர வியாபாரி வந்தார். அந்த வைரத்தை வச்சு நீ எவ்வளோ வாங்கலாம், அதுக்கு நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சேன். நீ ஒரு உண்மையான ராஜ புத்தி இருக்கிற ராஜாவாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ எனக்கு ஒரு மூட்டை நிறையா அப்படியே வைர கற்களை எடுத்து கொடுத்துருக்க வேண்டாம். உனக்கு நீ என்ன பண்ண, ஒரு செப்பு காசை கொடுத்து மேற்கு வாசலுக்கு போய் என்னை புளிசாதம் சாப்பிட சொன்னேன். சரி, அது கூட விட்டுறேன் ராஜா. மூணாவது, உன் பஞ்சத்துக்கு அடிப்படை காரணமே எல்லை பிரச்சனை. நீ கல்யாணம் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்த, உன்னுடைய எல்லை பிரச்சனையவே நான் தீர்த்து வச்சேன். இப்போ இந்த சுபிக்ஷமாக இருக்குன்னா எதனால? அதை தீர்த்து வச்சதுனால. உண்மையான ராஜபுத்தி இருக்கக்கூடிய ஒரு ராஜாவாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு நாலஞ்சு கிராமத்தை என் பேரில் எழுதி வச்சிருக்க வேணாம். எனக்கு ஆசை இருக்கா இல்லையாங்கிறது விஷயம் இல்லை, ராஜாவின் குணம் இல்லையா? ஈதலும் ஏற்றலும்னு சொல்லுவா. ஈதல் வந்து இயல்பாக வரணும், அது வந்து பிறவி குணம். சரியா? உனக்கு என்ன ஆச்சு? உன்னோட எல்லை பிரச்சனையவே தீர்த்து வச்சு உனக்கு நல்ல மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். நீ அதுக்கு எனக்கு என்ன கொடுத்த? ஒரு செப்பு காசை கொடுத்து என்ன பண்ண சொன்னேன்? என்ன வடக்கு வாசலுக்கு போய் என்னை போய் பட்டசாதம் வாங்கி சாப்பிட சொன்னேன். இதை விட உனக்கு நான் சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லணுமா? உனக்கு பிச்சைக்கார புத்தின்னு, அதனால் நீ பிச்சைக்கார புத்திங்கிறத ஏற்றுக்கோ அப்படின்ட்டார். ராஜாவுக்கு அத்தனை நாளாக மனசில் பாரம். அந்த பாரம் பாரத்தை இறக்கி வச்ச உடனே வந்த சந்தோஷத்தில் கையை கொண்டு போய் சுருக்கு பைக்குள்ள விட்டார், செப்பு காசை எடுத்தார், அவர் கையில் கொடுத்து என்னோட ஐயத்தை தீர்த்து வச்சாயே, இப்போ என்ன வாசல் பாக்கி இருக்கு? தெற்கு வாசல் பாக்கி இருக்கு, அங்கே போய் பட்டசாதம் வாங்கி சாப்பிடுன்னா. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் இந்த கதையிலிருந்து? இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் ஒரு நாட்டுக்கே ராஜாவாக இருக்கலாம், ஒரு வங்கிக்கே அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கலாம், அல்லது நிஜமாகவே இந்த இப்போ வாழக்கூடிய நாட்டில் ஒரு மந்திரியாக இருக்கலாம், இல்லை ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கலாம். நாம் யாராக இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, நம் எண்ணம் எப்படி உயர்வாக இருக்கிறது என்பதுதான் முக்கியம். ஏன்னா நம் செயல்பாடுகள், நம் நடவடிக்கைகள் அனைத்தையும் நிர்ணயம் செய்வது நம் எண்ணம் தான். அவர் ராஜாவாக இருந்திருக்கலாம், ஆனால் அவர் எண்ணம் பிச்சைக்காரத்தனமாக இருந்த காரணத்தினால்தான் கை என்ன பண்ணலை, முன்கை நீண்டாலும் முழங்கை நீளலை. இது மாதிரி தான் நம்ம அந்த படிப்புக்கு எடுத்துக்கலாம், நாம் செய்யக்கூடிய வேலைக்கு எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமான செயல்பாடுக்கான முட்டுக்கட்டை என்ன? நம் எண்ணம் வேறெங்கோ இருக்கும் பொழுது நம் செயல்பாடு எப்படி முழுமையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிறந்த எடுத்து நீங்கள் ஏசியோட ரிமோட்டை கொண்டு வந்து டிவி கிட்ட எத்தனை முறை அழுத்தினாலும் அது வேலை செய்யுமா? அப்போ டிவி இந்த ஏசிங்கிற எண்ணம் வேறு இடத்துல இருந்து டிவிங்கிற செயல்பாடு கிட்ட கொண்டு வந்து நாம் செயல்படுத்தினால் அது செயல்படுமா? செயல்படாது. அது மாதிரி நாம் என்ன, நம் தேவை என்ன, நம் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம் வாழ்க்கையை செயல்படுத்துகிறோமா? அதற்கெல்லாம் மிக அவசியமான ஒன்று பக்தி. அந்த பக்தி என்று ஒன்று இருக்கும் பொழுது நம் தவறுகளை எல்லாம் அது களைந்துவிடும். அத்தவறுகளை எல்லாம் களையும் பொழுது நம் இலக்கானது எந்த தூரத்தில் இருக்குன்னு அவசியமே இல்லை. தப்பெல்லாம் இல்லாத போது, ஸ்பீட் பிரேக்கரே இல்லாத பொழுது நாம் சீரான வேகத்தில் என்ன பண்ணிடலாம், நாம் சேர வேண்டிய இடத்தை மிகவும் எளிமையாக போய் சேர்ந்துவிட முடியும் என்பதை காண்பிப்பதற்காகத்தான் நான் முன்னாடியிலிருந்து சொன்ன அந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன? பயிற்சி, பழக்கம், ஒழுக்கம். இது முதலாவது அணி. இரண்டாவது எண்ணம், வாக்கு, செயல், இது இரண்டாவது. மூன்றாவது ஜடாமுடி, ருத்ராட்சம், விபூதி, அது பக்தியை குறிப்பது. இந்த மும்மையும் உலகுங்கிற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நம் அக உலகை நாம் சரியாக பார்த்து கொள்ளணும் அப்படின்னா நான் சொல்ற இந்த மூன்று அணிகளையும் ஒன்று சேர்க்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய சுபிக்ஷங்களை யாருமே தடுக்க முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்ன அப்படின்னா, பக்தி இதை கொண்டு போய் நமக்கு சேர்க்காது. ஏன்? பக்தி நமக்கு எதை களைவதற்கு உறுதுணையாக இருக்கும்? அந்த பக்தியை நமக்கு ஊட்டக்கூடிய குரு நமக்கு எந்த வழியை காண்பார்? இதான் நான் முதல்லயே சொன்ன ஆரம்பிக்கும் பொழுது நான்காவதாக மிக முக்கியமான ஒரு மும்மையை சொல்கிறேன், அப்பொழுது உங்களுக்கு என்னன்னு புரியும்னு சொன்னேன் இல்லையா? இதை மூன்றையும் சேர்க்கும் பொழுது நமக்கு பொருள் வேணுங்கிற ஆசை இருக்காது, பணம் வேணுங்கிற ஆசை இருக்காது. நம்ம பையன் ஒருவேளை ஒழுங்காக படிக்கலைன்னா மனசில் கவலை இருக்காது. நீங்கள் கவலையை விட்டாலே நல்லா படிச்சிருவான் அவன். நீங்கள் கவலைப்பட்டா நான் நல்லா படிக்காம போயிடுவானே, நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் நல்லா படிச்சிருவானா? இல்லை, அவன் அந்த படிப்பு என்பது அவனிடம் கடமையாக இருக்கணும். நம்மிடம் கவலையாக இருந்தால் அவன் படித்து விடுவானா? வாய்ப்பு இல்லை. அப்போ முன்னாடி சொன்னது போலவே இந்த மூன்று அணிகளையும் ஒன்று சேர்க்கும் பொழுது நமக்கு பக்தி தருவது என்ன? ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலத்தை நாம் மனதிலிருந்து களையும் பொழுது நமக்கு அந்த உலகாகப்பட்டது சுபீட்சத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு, எப்பொழுதும் நான் உபன்யாசத்தை நிறைவு செய்யும் பொழுது ஒரு வசனத்தை சொல்லி நிறைவு செய்வேன். அது என்னன்னா, கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். இவ்விரண்டையும் தீர்க்க வல்லது இறைவனின் அருள். அந்த இறைவனின் அருளை நாம் பெற வேண்டும் என்றால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்று கூறி இத்துணை நேரமும் அழகாக இந்த இடத்திலே இந்த உபன்யாசத்தை கேட்ட பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.